மேச ராசி மேச லக்னத்துக்காரங்களுக்கு வந்து ராசி அல்லது லக்னம் கெட்டிருக்கு அப்படின்னா இவங்க ஆழம் தெரியாம காலை விடுவாங்களா? ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி சிந்திக்க மாட்டாங்களா? ஆமா, இவங்க ராசி கெட்டிருக்கு, ஒரு விஷயத்துல அதோட சாதக பாதங்க தெரியாம இறங்கிடுவாங்க, ஆழம் தெரியாம காலை வச்சிருவாங்க, குதிக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்க மாட்டாங்க, எதையும் சீர்தூக்கி பார்க்க மாட்டாங்க, சிந்திக்காம முடிவெடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அவசரம் இவங்ககிட்ட வந்துடும். அந்த அவசரம் வந்து பதட்டம் கலந்த ஒரு அவசரம். ராசி லக்னம் கெட்டு இருந்தா, ராசி லக்னம் நல்லா இருந்தா வேகம், ராசி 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 கெட்டு போகாம இருந்தா வேகம் நல்லா இருந்தா வேகம் விவேகமா மாறும். அது கெட்டு போயிருந்தா அவசரமும் பதட்டமும் ஏற்படும். இந்த மூணு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். வேகம் வந்து சாதாரணமா இருந்தா, விவேகம் வந்து ராசி லக்னம் நல்லா இருந்தா, கெட்டு போயிருந்தா அவசரமும் பதட்டமும். இது மூணு மூணு வகையான கேரக்டரை கண்டுபிடிச்சு இவங்க எந்த மாதிரின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.